ஹே பெண்களே, உங்களுக்காக எனக்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கிறது. அது என்ன இருக்க போகிறது? டாடா! சில செகண்ட்களில் இந்த பலூனை சிறிய நாயாக மாற்ற முடியும். அது உங்களுக்கே. ஓ வாவ், எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். அவள் எனது. ஹே, உடனே விடு. என்ன செய்தாய்?
எனக்கு தெரியவில்லை. நான் டீ பெற்றேன். அதை நான் செய்வது எப்படி என்று தெரியும். அது என்னவெனில், நீங்கள் இந்த சிறிய வீடுகளில் ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள்.
இது இப்பொழுது முடிவு வரை இந்த சவால். நீங்கள் அனைவரும் எவ்வாறு கையாள்வது என்பதை போன்றவர் கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள்.
Reaching or rewrite it.
நாம் இங்கே இருக்கிறோம். ஹா ஹா நமில் ஒரு சவாலுக்கு வரவேற்கிறோம். நான் ஒரு பட்டனை தேர்வு செய்ய வேண்டியதுதான். அது நீளமாக இருக்கட்டும். எனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று நம்புகிறேன். உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலிகள், ஏனென்றால் அந்த அரை முக்கியத்தின் பின்னால் சுமைந்துள்ள நிறைய ஜெல்லி கண்பந்துகளை நீங்கள் பெற்றுள்ளீர்கள். இவை அனைத்தும் உங்களுக்காகத்தான். இங்கே எவ்வளவு குளிர்ச்சி! நான் இவைகளை ரொம்பவும் விரும்புகிறேன். ஆலை ஜெல்லி கண்பந்துகளை எப்போதும் சாப்பிட முடியும். இது உண்மையான கண்களைப் போல் எவ்வளவு இருக்கும் என்பதை பாருங்கள். ஆனால் மிக முக்கியமானது, அவை மிகவும் சுவையாக இருக்கின்றன. ஒரு சேர நான் எவ்வளவு ஜில்லஞ்சி கண்கள் சாப்பிட முடியுமோ அதனை சாப்பிட விரும்புகிறேன். சூசி, நீ உண்மையான பேராசைக்காரி. அதனால் என்ன? இங்கே முக்கியமானது அவைகள் மிகவும் ருசிகரமாக இருப்பது. ஏய், என்ன நடக்கிறது? எப்போது நீங்கள் அனைத்து பொத்தான்களையும் மாற்றினீர்கள்? ஏய், நூடர்கள் என்னை பின்தொடர்கின்றனவா? இது மோசம். சரி, நான் கற்பனை செய்தேன் என நினைக்கிறேன். நான் அதிகம் கண்களை தின்னிட்டேன் என நினைக்கிறேன். நான் மஞ்சள் பொத்தானுடன் துவங்குகிறேன். வாருங்கள், நான் ஒரு சுவையானதை பெறப்போகிறேன் என்பது எனக்கு தெரியும். கேண்டி, நீ தலைவாய் இருக்கிறாய். ஏனெனில் உன் பக்கம் எல்லோரின் பிடித்த டோரிடோஷின் ஒரு பெரிய தொகுப்பை எடுத்துக்கொண்டிருக்கிறாய். ஓ my cash, எவ்வளவு நடைமுறை! இத்தனை டோரிடோஸ் எனக்கு நீண்ட நாட்களுக்கு போதும்.
இது எவ்வளவு சுவையாக இருக்கிறது. ஆ!
ஓ, எனது உடலினுள் ஏதோ எரிகிறது போல் உணர்கிறேன். உதவிகரமாக இருக்கவும். அந்த சிப் மசாலா போல் இல்ல போல தெரியுது. இங்கே கொஞ்சம் சூடும் ஆகிடுச்சு. ஆனா பாருங்க, சூழ்நிலைய பயன்படுத்தணும். ஒரு நெருப்பு மேல சுவையான மார்ஷ்மலோ சுட்டு சாப்பிடணும். ஹை, மொய்டுகிடுவேன்னு நினைச்சேன்.
சுவையாக இருக்கிறது.
இல்ல,
அந்த டோரிடோஸ்.
இந்த முறை எந்த பொத்தானை தேர்ந்தெடுப்பது? அதை சிவப்பு இருக்கட்டும். அதன் பின்னால் ருசியானது ஒழுங்காக மறைந்திருப்பதாக உண்மையாகவே நினைக்கிறேன். ஆமா, உண்மையாகவே சுவையானது. குறிப்பாக நீங்கள் விரும்பினால் துர்நாற்றமுள்ள பால் சத்து. இந்த முழுவதும் நறுமணமுள்ள வாசனை உங்கள் வாய்க்கு பறக்கிறது. சூசி, இது மிக கொடியது. வாசனையால் மட்டும் எனக்கு உடம்பு சரியில்லை. இந்த பால் சத்தையை என்னிலிருந்து தூரம் கொண்டு செல்லுங்கள். முழு அறையும் இதனால் நிரம்பியுள்ளது.
இருக்கும்.
அதை உங்கள் பெட்டியில் அடைக்க வேண்டும்.
என்னை நம்புங்கள், இது மோசமானதாக இருக்கும்.
அனைவருக்கும் நன்கு இருக்கும். என்னால் அதை செய்ய வேண்டுமா?
இந்த சீஸ் அருவருப்பாக இருக்கிறது.
அவள் அதை இப்போதைக்கு முடித்திருக்கலாம் என்ற நம்பிக்கை கொள்கிறேன்.
ஆஹா, சவால் நடத்துனராக இருப்பது மிகவும் கடினமான வேலை. இப்போது உங்களுக்கே தெரியுமா என நம்புகிறேன். சரி கியாண்டி, பொத்தானை அழுத்து. நான் நம்புகிறேன் ப்ளூ என்னை ஏமாற்ற மாட்டான். அரவணையாக உங்களுக்காக உண்மையான இரவு உணவு காத்திருக்கிறது. உங்களுக்கு ஹாட் டாக்ஸ் பிடிக்குமா? கண்டிப்பா. இப்போது எனக்கு குடு. நான் சாட்ஸ் சேர்க்க வேண்டும். டோடா மஸ்டர்ட் தண்ட கெச்சப் இல்லாமல் ஹாட் டாக் எப்படி இருக்கும்? இருக்கிறது. ஒரு முழு ஹாட் டாக் ஒரே நேரத்துல சாப்பிடணும் என்று நினைக்கிறேன்.
அருமையானது.
சிறப்பாக பெண்கள் அப்படி பழக்கூடலாம் என்று எனக்கு தெரியாது.
என்ன காத்திருக்கிறாய்? இன்னித்தா கொடு.
ஒரு இல்ல, ரொம்ப சுவையானவை, அதிகமாக இருக்கும். எனக்கு எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் கொடுத்து விடுங்கள்.
நான் சொன்னேன், I try எனக்கு கொடு.
சரி சரி, வெறுப்பேறாதீங்கள். உங்களுக்கு போதுமான பன்சா?
இப்போது ஹாட் டாக்ஸ் நேரம்.
மெட்ரிப் தீச்சுமா சாஸ்களை மறக்க முடியாது. இதோ பிடி, இதோ பிடி. இது கொடுமை. நான் நீங்க என்னாலேயே ஆயத்தமா வெண்ணிலையுடைய ஹாட் டாக்ஸ் கொடுக்க போறீங்கன்னு நினைத்தேன். எனக்கு அவற்றை ஒன்றாக சேர்க்க வேண்டாமா? ஆனாலும் அப்படி யாருக்கு தான் பொறுப்பு? இவை ரொம்ப சுவையாக இருக்கின்றன. நீங்களுக்கு பெரிய அளவு சுவையாக இருக்க இருக்கிற ஹாட் டாக்ஸ் பிடிச்சிருக்கிறது. என்னை மீது கத்த விவகாரம் குறித்த கவலை உங்களுக்கு இல்லையே? இந்த முறை யார் தொடங்க விரும்புகிறார்கள்? ஏ காண்டி, நீயே செய்யலாம். இம்முறை நான் பச்சை பொத்தானை நம்புகிறேன். ஓ, நமக்கு சாக்லேட் சிரப் கிடைக்கும் போது எனக்கு மிகவும் பிடிக்கும். இது மிகவும் சுவையானது.
ஆனால் எதையாவதும் விட அதிகம் மக்களின் தலைகள்.
நான்
அவர்கள் முடியாது.
ஸ்தலம் தேவா, எப்படி இருக்கிறீர்கள்? ஓ, அது நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நான் எப்படி இருக்கிறேன் என்பதை யாருக்கு போற கேடு. இப்பொழுது எனக்கு சில சுவையான சாக்லேட் சிரப் சாப்பிடும் வாய்ப்பு. இது மிகவும் சுவையாக இருக்கிறது. ஏய், இங்கே என்ன நடக்கிறது? நான் என் சர்ப்பை ஒரு முட்டாள்தனமான ஈக்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்பவில்லை. இங்கிருந்து போய்விடு. அடடா, நான் இதை பார்க்கல.
உனக்கு சில அசாதாரணமான இலகுரக பிராங்குகள் தேவைப்படும் நேரம் வந்துள்ளது.
இந்த தலையணை உரையை திறந்து அவனை பிடிக்கிறேன்.
ஆனால் எனக்கு எதற்காக தோல்க கூந்தல்கள் தேவை? அவை ருசிகரமாக இல்லை. அது நீ இப்போ ஆச்சரியமாகவே இருக்கிறாய் என்பதற்குத்தான். ஹே சூசி, இப்போ நீ ஒரு பொத்தானை அழுத்து.
இந்த முறை சிவப்பு எனக்கு ஏமாற்றம் தராது என நம்புகிறேன்.
வாவ்! சூசி உண்மையிலே பெரிய தடையாக போர்த்தியுள்ளார்.
அதை நான் பண்ணிவிடும். அப்படி எந்த ஒரு பழமின்றி கேக் வேண்டும். கொஞ்சம் வாழைப்பழம் இருந்தா கேட்காது என்று நினைக்கிறேன். மாற்று மாற்று.
சிற்பிக்க முடியாமல் இருக்கிறது கிரீமை. இது மிக சுவையாக இருக்கும். எந்த கேக்காக இருந்தாலும் மெழுகுவர்த்திகள் இருக்க வேண்டும்.
மாமுட்டிந்தது.
புரிஞ்சது சூசி.
இது உங்களுக்கு ரெடி. இது பிடியுங்கள். நீங்கள் என்னை கிண்டல் எடுக்கிறீர்களா? நான் ஒரு தடவை கேக் முந்தையதாகவே பார்த்ததில்லை. எல்லாவற்றுக்கும் முதல் முறை ஒன்று உண்டு.
விஷயம்
மிட்டாய். ஒரு பொத்தானை அழுத்து. நீல பொத்தானை அழுத்துறது எதுவும் சிக்கல்காரமானது என்னை சுத்தி வராதுன்னு நினைக்கிறேன். நான்டாக வெற்றி பெறுவேன் என்று நான் நம்புறேன். உனக்கு அதிர்ஷ்டம். முழு கொள்ளுப்பெட்டி பாஸ்கின் ராபின்ஸ் ஐஸ்கிரீம் உன்னை காத்திருக்கிறது. ஓ இல்லை, மன்னிக்கவும், உனக்கு இன்னும் பெரியதை தேவை. இதோ கொழுக்கொட்டா. சரி கேண்டி, இன்னமும் சுவையான ஐஸ்கிரீமை உணரப்ப சிடார்த் ஷா காம்ப்ளீஷன் நார்மல் வர்த்தியா? முற்றிலும். மிகவும் நன்றி. இதுதான் எனக்கு பிடித்தது. சுவையாக இருந்தது. முக்கியமாக இங்கே மிகவும் சூடாக இருக்கும்போது. சரி, அதற்கு தான் திடீரென தின்னும் போது ஏற்படும் விளைவு. எனக்கு தோன்றும் காண்டிக்கு கொஞ்சம் குளிராக இருக்கிறது. சரி, கவலை வேண்டாம், இங்கு நல்ல சூடானதாக இருக்கிறது. அதனால் அவள் விரைவில் உருகி விடுவாள். ஹே சூசி, இப்போது நீ பட்டனை அழுத்த உன் முறை. நான் மஞ்சள் நிறத்தை தேர்ந்தெடுக்க போகிறேன். அல்ல தேர்வு. இப்போது கொரிய ஊட்டம் எடுத்துக்கொள்ள நேரமாச்சு. உங்களுக்கான சில அதிர்ச்சி ஊட்டம் இருக்கு. வாவ், இங்கே நிறைய நூடுல்ஸ் உள்ளன. இப்போது நான் உண்மையான மதிய உணவு பெற முடியும். அருமை.
அருமையாக உள்ளது. ஏதோ சரியாக இல்லை.
ஆ! மார் தி ஆச்சரியம், நீ வர்க்லிகன் அதை ஓட விடுகிறாய். ஹே, நான் வந்தேன். நன்றி சூசி. பிரச்சனை இல்லை, எல்லாம் என் நூடுல்ஸ் டெமோனியோத்தா.
இன்று மிகுந்த மகிழ்ச்சி என்றேன்.
ஹாஹா, நமக்கு சந்தா பேரிடுங்கள். எங்களின் பிற சவால்களை தவற விடாதீர்கள். இன்று நடந்த சவால் சுற்றுகளில் உங்களுக்கு மிகவும் பிடித்தது எது என்பதை கருத்துக்களில் எழுதுங்கள்.